Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to L K G's world.
Welcome to L K G's world. I am Krishi.
I am Lakshanya. உங்களுக்கு வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
எங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதனால நாங்க நிறைய கேம்ஸ் விளையாட போறோம். இதுல கொஞ்சம் கேம்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ண போறோம். நாம இன்னைக்கு என்ன கேம்ஸ் விளையாட போறோம்னா,
Othello.
வி- வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுதான் Othello.
உங்கள சில பேர்த்துக்கு இதை தெரிஞ்சுக்கலாம். தெரியாதவங்களுக்காக நாங்க இப்ப சொல்லி கொடுக்க போறோம். இதுல இந்த கிரீன்ல சிக்ஸ்டி ஃபோர் பாக்ஸ் இருக்கும். இந்த மாதிரி.
இந்த மாதிரி ஒரு காயின் இருக்கும். அதுல ஒரு பக்கம் ஒயிட் இருக்கும், ஒரு பக்கம் பிளாக் இருக்கும்.
எங்ககிட்ட இருக்கிற இந்த Othello வந்து இப்போ அமேசானில் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி நைன் ருபீஸ் காட்டுது. ரேட் கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசம் வரும். இது வந்து நாங்கள் வாங்கி கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. ஸோ அதனால் எனக்கு நான் வாங்கும்போது என்ன ரேட்டில் இருந்தது அப்படின்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இது வந்து ரொம்ப ஃபன்னான கேம். நம்ம ஒரு ஒரு டைம் விளையாடும் போதும் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு டைமும் நல்லாயிருக்கும் இது விளையாடுறதுக்கு. நம்மளே வந்து ஜாலியாக விளையாடிட்டுருக்கலாம். குழந்தைங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். ரொம்ப யோசிப்பாங்க. அவங்க பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு கூட ரொம்ப நல்லது. ஸோ நான் வந்து இது வந்து நீங்கள் வாங்க உங்கள் கிட்ஸுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுற ஒரு பெஸ்ட் கேம் இது. இப்போ இந்த கேமை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து eight into eight sixty four boxes இருக்கும். அதே மாதிரி சிக்ஸ்டி ஃபோர் காயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு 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 காயினுக்கும் Black colour and white colour ரெண்டு சைட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து இருக்கிற எல்லாத்தையுமே நம்மளோட கலராக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தான் வின்னு. அதாவது அதிகமான காயின்ஸ் வந்து என்ன கலரில் இருக்குதோ அவங்க தான் வின்னு. இது வந்து ரெண்டு பேர் உட்காந்து விளையாடுற கேமு. ஸோ ரெண்டு குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கம் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் இந்த கேம் வாங்குறது அப்படின்னே நான் சொல்லுவேன். கேம் ஸ்டார்ட் பண்ணும்போது சென்டரில் இருக்கிற நாலு பாக்ஸஸில் ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ரெண்டு பிளாக் அண்ட் ரெண்டு ஒயிட் வச்சு ஆரம்பிக்கணும். எப்பயுமே பிளாக் தான் வந்து ஃபஸ்ட் ஆரம்பிக்கணும். அப்படியே ஆரம்பிக்கும்போது நம்ம எந்த இடத்துல காயின் வைக்கிறோமோ அதுக்கு வந்து ஹொரிசாண்டல், வெர்டிக்கல் அண்ட் டயகனல் சைட்ஸில் இருக்கிற எல்லா காயின்ஸையுமே நம்ம வந்து நம்மளோட கலராக மாற்றிக்கலாம். அதாவது நம்ம கலர்லேருந்து நெக்ஸ்ட்டு நம்ம கலர் வரைக்கும். இப்போ ஒரு பிளாக் தான் நான் வைக்கிறேன் அப்படின்னா அந்த பிளாக்லேருந்து நெக்ஸ்ட்டு பிளாக் வரைக்கும் இருக்கிற ஹொரிசாண்டல் ஃபுல்லாக நம்ம மாற்றி பிளாக் ஆக்கிக்கலாம். அதே மாதிரி வெர்டிக்கலில் இருக்கிற எல்லா ஒயிட்ஸையும், அதாவது நம்ம வச்ச பிளாக்லேருந்து நெக்ஸ்ட்டு பிளாக் வரைக்கும் இருக்கிற ஒயிட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பிளாக்காக மாற்றிக்கலாம். ஸோ அப்படி டேர்ன் பண்ணி வைக்கும்போது அதிக கடைசியில் யார் அதிகமான காயின்ஸ் எடுத்திருக்காங்களோ அவங்க தான் வின்னு. இப்போ இவங்க விளையாடுறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னொரு ரூல் என்னென்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து ஃபஸ்ட்டு நம்மளோட காயின், அதாவது நம்ம எங் எந்த இடத்துல நம்மளோட காயின் இப்போ பிளாக் வைக்கிறோமோ அதிலிருந்து நெக்ஸ்ட்டு பிளாக் வரைக்கும் இருக்கிற ஒயிட்டை தான் நம்ம பிளாக்காக மாற்றிக்கணும். இல்லைன்னா அதுக்கு அடுத்து காலியான பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் தான் மாற்ற முடியும். அந்த வேக்கண்டாக இருக்கிற பாக்ஸை தாண்டி இருக்கிற ஒயிட்டை வந்து நம்ம பிளாக்காக மாற்ற முடியாது. rules பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளான கேம் தான். நீங்கள் வாங்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வேஸ்ட்டாக போகாது. அண்டு இது வந்து இப்போது எங்கள் பாப்பாவுக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. இப்போ தான் அவள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு விளையாட ஆரம்பிக்கிறா. ஸோ வந்து ஒரு ஆறு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். கிருஷிவெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடுறா. மாலுவுக்கு தான் வந்து எது எது நவுத்தணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா அவளும் தெரிஞ்சுக்கிறா. இப்போல்லாம் வந்து நல்லா விளையாடுறா. ஃபஸ்ட்டு தான் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் டவுட்டாக இருந்தது அவளுக்கு. ஸோ ஆறு வயசுக்கு மேலேனா நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். ஒரு டைம் இந்த கேம் விளையாடி முடிக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் நம்மளுக்கே. ஸோ பசங்க விளையாடும்போது இன்னும் அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே வந்து என்கேஜ்டாக இருப்பாங்க.
இதில் வந்து ஒருத்தங்க பிளாக்காக இருப்பாங்க, இன்னொருத்தங்க ஒயிட்டாக இருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நடுவில் இருக்கிற இந்த நாலு பாக்ஸில் ரெண்டு ரெண்டாக நம்ம கிட்ட இருக்கிற காயின்ஸில் வைக்கணும்.
ம் இப்போ யாரு பிளாக்?
நான் விளையாடிட்டு இருக்க போதே உங்களுக்கு rules சொல்லித்தரேன். மாலு வந்து பிளாக், நான் வந்து ஒயிட்.
ஓகே,
இங்கே இருக்கிற பாக்ஸஸில் எங்கே வேணாலும் காயின்ஸ் வைக்கலாம். ஆனால் இப்போது நான் இங்கே வைக்கிறேன்னா இங்கே ஸ்பேஸ் இருக்கிறதுனால என்னால் இதை மாற்ற முடியாது. அதனால இப்படி பக்கத்தில் இங்கே வச்சேன்னா எனக்கு கிடைக்காது. ஏன்னா இது ஒயிட்டாக தான் இருக்குது. இங்கே வச்சேன்னா எனக்கு இது ரெண்டும் கிடைக்கும்.
இப்போ இங்கே வச்சதுனால இங்கிருந்து ஹொரிசாண்டல் இதெல்லாமே மாற்றிக்கலாம், வெர்டிக்கல் இது மாற்றிக்கலாம், டயகனல் இது மாற்றிக்கலாம். ஆனால் இது வந்து மாற்ற முடியாது. ஸோ நம்மளோட வெர்டிக்கல், ஹொரிசாண்டல் அண்ட் டயகனல் இருக்கிற எண்டு டு எண்ட் நம்ம வை நம்ம கலர்ல இருந்து நம்ம கலர் வரைக்கும் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து ரெண்டுமே பிளாக்காக இருந்துச்சுங்கிறதுனால ஒயிட்டாக மாற்றிட்டான், இதுவும் மாற்றிட்டான், இதுவும் மாற்றிட்டான். இப்போ வந்து மாலுவோட டர்ன்.
இந்த கிராஸ் இருக்கு மாற்றிக்கிறேன்.
ம் இப்போ இங்கே பிளாக் வச்சதுனால இவ இது ஃபுல்லாக பிளாக்கு, இதுவும் பிளாக்காக மாற்றிட்டா.
அவ்வளோதான். இப்போ வந்து யாரோட காயின்ஸ் நிறையா இருக்குதோ அவங்க தான் வின்னு. இப்போ வந்து இருடி ஒயிட் வந்து எவ்வளோ இருக்குது பார்க்கலாம்.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty seven.
Five, twenty six, twenty seven.
இப்போ பிளாக் எத்தனை இருக்குதுன்னா one
Two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, twenty-nine, thirty, thirty-one, thirty-two,
thirty three, thirty four, thirty five, thirty six. So யார் வின்னு?
பிளாக்.
ஸ்மைல் பண்ணுடா. ஏண்டா
நான் முன்னாடி பிளாக் வச்சு ஜெயிச்சேன்.
அதெல்லாம் இப்ப கணக்கு இல்ல. இப்ப ஜாலியா சந்தோஷமா பேசு. ம்.
இன்னொரு வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வாங்கி கொடுங்க.